பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை பதிமூன்று. மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நற்கருணை நாதரை ஆவலோடு தேடி வந்திருப்பதை நினைத்து பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நீங்கள் ஆண்டவரை நம்பும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்கள் நடக்கும், ஒரு வியத்தகு செயல்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்வார். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், ஆண்டவர் செயலாற்றும் வியத்தகு செயல்களை இந்த நாளிலே இப்பொழுதே நீங்கள் காண்பீர்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் நடுவிலே வியத்தகு செயல்களை நான் செய்ய போகின்றேன். ஏனென்றால் அவர்கள் என்னை நம்பி இந்த நாளிலே இந்த நேரத்திலே எனது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிறார்கள். எனவே ஆண்டவரை நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும்படியாக உங்களுக்காகவும் ஆண்டவரிடம் நான் பரிந்து பேசுகின்றேன், ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்கின்றார். ஆதி காலத்தில் இருந்து இந்த நாள் வரை அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றார். யாருக்கு செய்கின்றார்? ஆண்டவரை ஆவலோடு தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு செய்கின்றார். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு வியத்தகு செயல்களை புரிகின்றார். அதே போல் ஆண்டவரை அணு தினமும் ஆராதித்து வணங்கி கொண்டு இருக்கிறவர்களுக்கு அவர் வியத்தகு செயல்களை செய்கின்றார். இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய கடவுள் மோயிசனிடம் பேசுகின்றார். எதற்காக அந்த நேரத்தில் பேசுகிறார் என்றால், மோயிசனை ஆண்டவர் பயன்படுத்தி இஸ்ரவேல் மக்களை பார்வோனுடைய பிடியில் இருந்து வழிநடத்தி கொண்டு வருகின்றார். வரக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு முன்பாக ஒரு தடையாக செங்கடல் இருக்கின்றன. அந்த செங்கடலை பார்த்த உடனே மக்கள் எல்லோருமே புலம்ப ஆரம்பிக்கிறார்கள். இங்கு ஒரு புறம் செங்கடல், இன்னொரு புறம் பார்வோனுடைய படை அவர்களை துரத்தி கொண்டு வருகின்றது.
அவர்கள் எப்படியாவது இவர்களை பிடித்து விட வேண்டும் அல்லது இவர்களை அழித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு பார்வோனின் உத்தரவின்படி இவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். மோயிசன் மட்டுமே அவர்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். அந்த நாளிலே, அந்த நேரத்திலே மக்கள் எல்லோரும் மோயிசனை நோக்கி பேச ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவரிடம் மோயிசன் மன்றாடுகின்றார். ஆண்டவரே, இந்த மக்களை நீர் விடுவித்துக் கொண்டு வந்தீர், நீர் எங்களோடு வருவேன் என்று சொன்னீர். இப்பொழுது எங்களுக்கு முன்பாக இந்த செங்கடல் தடையாக இருக்கின்றதே, நீர் எங்களுக்கு வழிகளை திறம் திரை திறந்து காண்பியும் என்று சொல்லி அவரை நோக்கி அவர் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கின்றார். அந்த நேரத்தில் தான் ஆண்டவரும் அவரோடு பேசுகின்றார். உன்னுடைய கையில் நான் வல்லமையை கொடுத்திருக்கின்றேன். அந்த கோலின் வழியாக எவ்வளவோ அற்புதங்களை எகிப்தில் நீர் செய்தீரே, இப்பொழுதும் அந்த கோலை அந்த செங்கடலுக்கு முன்பாக நீர் நீட்டும், அந்த செங்கடலில் நீர் ஒரு அற்ப அற்புதத்தை பார்ப்பீர், ஒரு வியத்தகு செயல்களை பார்ப்பீர் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவரிடம் இருந்து கேட்டு வந்த அந்த வார்த்தைகளை அவர் அப்படியே மக்களிடம் சொல்லுகின்றார். எப்படி சொல்லுகின்றார் பாருங்கள். அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை மீட்பின் செயலை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நாளில் நீங்கள் காணும் எகிப்தியர்களை இனி ஒரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காண போவது இல்லை என்கின்ற ஒரு வல்லமையான, ஒரு நம்பிக்கையான, ஒரு விசுவாசமான வார்த்தையை ஆண்டவராகிய கடவுள் கொடுக்கின்றார். அதன்படி மோயிசன் செயலாற்றுகின்றார். செங்கடல் இரண்டாக பிளக்கின்றது. அந்த செங்கடல் நடுவிலே உலர்ந்த தரையிலே அவர்கள் கடந்து செல்கிறார்கள். பார்வோனுடைய படைகள் அவர்களை பின்தொடர்ந்து வருகின்றது. பார்வோனுடைய படை வீரர்கள் ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை பார்க்கிறார்கள். ஆனாலும் அவர்களை விடாமல் அந்த உத்தரவின்படி அவர்கள் பின்தொடர்கின்றபடியினால் அந்த செங்கடலுக்குள் மூழ்கி அனைவரும் மரித்து போனார்கள். அதன் பிறகு இஸ்ரவேல் மக்கள் பார்வோன் மக்களை, அந்த பார்வோனுடைய படையை அவர்கள் பார்த்ததே இல்லை. அவர்கள் அங்கே அந்த வாக்களித்த இடத்தில் போய் சேரும் வரை. பிரியமானவர்களே, எனவேதான் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே நான் தான் வியத்தகு செயல்களை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், இரண்டு குறிப்பேடு இருபதாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
அஞ்சாமலும் நிலை குலையாமலும் இருங்கள். நாளை அவர்களை நோக்கி செல்லுங்கள், ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், உங்களை ஒவ்வொரு நாளும் அவமானப்படுத்துகிறவர்கள் இருக்கலாம், உங்களை குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறவர்கள் இருக்கலாம், வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நிலை குலைந்து போய்விடக் கூடாது என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுதும் உங்களுடைய எதிரிகள் கூட உங்கள் சார்பாக வருவதை உங்களால் பார்க்க முடியும் அன்பார்ந்தவர்களே. எனவே ஆண்டவருடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய அந்த பலத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் எடுத்து சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் செயலாற்றும் வியத்தகு செயல்களை இந்த நாளிலே நீங்கள் காண்பீர்கள். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வலிமை உடையவரை விட பொறுமை உடையவரே மேலானவர் என்று. ஒரு வேளை நீங்கள் வலிமை மிக்கவர்களாக இருக்கலாம். இஸ்ரவேல் மக்களும் வலிமை மிக்கவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர்கள் பொறுமையை இழந்து போய்விட்டார்கள். இதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக முறை பொறுமையை இழந்து ஆண்டவரை கூட நாம் பேசியிருக்கின்றோம். ஆண்டவரை பெருமைப்படுத்தாதபடி நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கின்றோம். உங்களுடைய வலிமையில் நிலைத்திருக்க முடியாது. நீங்கள் இருக்கக்கூடிய பதவிகளையும் பட்டத்திலும் நீங்கள் நிலைத்திருக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கை காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் மாறிவிடும். எனவே நாம் மற்றவர்களையும் ஏற்றுக்கொண்டு வலியவர்களுக்காக ஜெபித்து பொறுமை உடையவர்களாக ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பார். எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீயோரின் கையில் இருந்து நான் உன்னை காப்பேன் என்று சொல்லுகின்றார். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் கவனியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள். தீயோனுடைய கரங்களில் இருந்து ஆண்டவர் உங்களை மீட்க சித்தமாக இருக்கின்றார். உங்களுக்கு எதிராக தீமைகள் சூழ்ந்து வரலாம். உங்களுக்கு எதிராக அநேக பேர் எழுந்து வரலாம். ஆண்டவர் தாமே உங்களுடைய வாழ்க்கையில் வியத்தகு செயல்களை செய்ய போகின்றார். நீங்கள் பார்க்கக்கூடிய எதிரிகளை உங்களுடைய கமுன் கண்களுக்கு முன்பாகவே அகன்றும் போகும்படியாக செய்யக்கூடிய வல்லமை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. அவர் இந்த நாளில் உங்களோடு செயலாற்றுகின்றார். எனவே அவர் தரக்கூடிய மீட்பிற்கு அமைதியோடு காத்திருப்போம். தொடர்ந்து விசுவாசத்தோடு ஜெபிப்போம். இப்பொழுது சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த காலை பொழுதிலே நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வியத்தகு செயல்களை காண்பிப்பார், என் ஆண்டவர் ஆற்றக்கூடிய வியத்தகு செயல்களை நான் பார்ப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. தந்தையே, உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவுவீராக. நீர் கொடுக்கக்கூடிய மீட்பின் செயல்களை அவர்கள் பார்ப்பார்களாக. என் ஆண்டவர் புரியக்கூடிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த நாளிலே கண்டுகொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வலிமை உடையவர்களாய் இருப்பதை விட பொறுமை உடையவர்களாய் உமது திரு சமூகத்தில் காத்திருந்து என் ஆண்டவர் தரக்கூடிய அனைத்து காரியங்களையும் அவர்கள் நினைவுகள் கொண்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நிலை குலைந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்ணீரோடு விண்ணப்பம் செலுத்துகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு பக்க பலனாய் இருந்து நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை வெளிப்படுத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் செயலாற்றக்கூடிய வியத்தகு செயல்களை இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் பாருங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை கமாண்டில் எழுதுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.